அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னால், 108 பாதங்களில் வந்து கிரகங்கள் லக்கணங்கள் நின்ற பலன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை 80 பாதத்துக்கு வந்து சொல்லியாச்சு. பூராட நட்சத்திரம் முடிகின்ற வரை வந்து சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொல்லலான்னு வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் வரை அந்த பாதங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உத்திராட நட்சத்திரத்தில் வந்து ஒரு லக்கணம் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த பாதத்தோடைய மரியாதை என்னன்னா, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு சூட்சும வித்தை சாட்சியம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு வந்து சூட்சும வித்தை சாத்தியம். 2ஆம் பாதத்திற்கு வீரம், பலம், வெற்றி என்பதும் நன்றாக இருக்கும். உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துடைய மரியாதை என்பது வீரம், பலம், வெற்றி. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம். உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தின் பலன் என்ன என்று சொன்னால், மன்மதனின் 10 விதமான பானங்கள், வானங்கள், குருச்சண்டால யோகம். உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒரு குருச்சண்டால யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் வந்து என்ன சொன்னா, இதை தேர்ந்து உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வேதங்களின் சிரசு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உத்திராட நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் வேதங்களின் சிரசு, தெய்வீகமான பாதங்கள், விநாயகர் அம்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்போ உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துடைய தன்மை அப்படி. அதற்கடுத்து திருவோணம். திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் தெய்வத்தின் திருவடி மற்றும் பேயை ஓட்டும் மாந்திரீக சக்தி திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்துடைய தன்மைக்கு உண்டு. அதில் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு அப்படி உட்கார்ந்திருந்தால் அந்த தன்மை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் பிறரால் வெற்றி, நினைத்தது நடக்கும், திருப்பு முனை, மாந்திரீக சக்தி இந்த திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு உண்டு. உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு, உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் நம்மளுடைய லக்கண புள்ளிகளோ சந்திரனோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் பக்தியினால் செல்வம் வரும். பக்தியினால் செல்வம் வரும். சர்ப்பவசியம். நீங்கள் எல்லாரும் சர்ப்பவசியம் என்பது பாம்பை வசியம் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சர்ப்பவசியம் என்பது நம்முடைய பேச்சால் நம்முடைய செயலால் பிறர் நமக்கு வசியமாவதைத்தான் சர்ப்பவசியம் என்று சொல்லியிருக்காங்க. துணிச்சல். அப்போ திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதத்தின் அமைப்பு பக்தியினால் செல்வம், சர்ப்பவசியம், துணிச்சல். திருவோண நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் மென்மையான திருவடி, புகழ், நினைத்ததை பழிக்கும் தன்மை இந்த 4வது பாதத்திற்கு உண்டு. அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கற்பகத்தரு, செல்வம், செல்வம் வழங்கினால் துன்பம், தேவதாரு மரம் போல் பாவிக்கப்படும். கற்பகத்தரு செல்வம் வழங்கினால், நம்ம ஒருத்தருக்கு கொடுத்துட்டோம்னா துன்பம் வந்துடும். தேவதாரு மரம் போல் பாவிக்கப்படும். அப்போ அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துடைய தன்மை அப்படி இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் அழகு, செல்வம், பக்தி, நவகிரகம், பூமி, ஆட்சி. அவிட்டம் 2ஆம் பாதம். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்களுடைய அமைப்பு அன்ன நடை, பூமி லாபம், அதிகமான பிரயாண லாபம். இந்த அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் யார் பிறந்திருந்தாலும் அன்ன நடை, பூமி லாபம், அதிகமான பிரயாணத்தால் லாபம் கிடைக்கும். இதை நீங்கள் அதில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஆக்டிவேஷனுக்கு உட்படுத்துங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தால் ராஜ்ய பரிபாலனம் செய்யலாம். தெய்வீகமான சேவகம் பண்ணுவதனாலும் சசி மங்கள யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து சதயம். சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் உலகத்தை காத்தல், தெய்வ கருணை கண்டிப்பாக இவர்களுக்கு சாத்தியமாக இருக்கும். சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம் அட்சய பாத்திரம், புகழ், வெற்றி, செல்வம். சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் அஷ்டமாசித்து கிடைக்கும். தூரதேச பிரயாணத்தால் நன்மை கிடைக்கும். அதற்கடுத்து சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் கற்பு, நல்ல அறிவு, ஸ்திரீ வசியம், ஆன்மீகத்திற்கு. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தாலோ, நாலாம் பாதத்தில் வந்து லக்கணப்புள்ளி இருந்தாலோ, நாலாம் பாதத்தில் சந்திரன் இருந்தாலோ, நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ இத்தனை ஏற்படும். அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மகாசக்தி, ஆச்சரியம், சொன்ன வார்த்தை இவர்களுக்கு பலிக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தால் சரஸ்வதி கடாட்சம், கர்ப்ப பிராப்தி, பிரம்ம வித்தை கிடைக்கும். புரட்டாதி மூணாம் பாதத்தில் பிறந்தால் ஞானம், செல்வம், தீர்க்காயுள் மற்றும் ஜென்ம பலாபலன் நல்லாயிருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் தெய்வ அர்ச்சனை, பரம்பொருள் அறிதல், படைப்பாற்றல் தன்மை. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தாலும் லக்கணப்புள்ளி இருந்தாலும் அதில் ஒரு கிரகம் இருந்தாலும் இதற்கு இந்த பவர் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சர்வ ஆபரணம், உலகப்பற்று, அலங்காரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்தவர்கள் காரிய சித்தி. இவர்கள் வைத்திய தொழிலில் ஏதாவது வந்து ஒரு சம்பந்தப்பட்டால் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் பிறந்தால் மந்திரம், மந்திர சாஸ்திர தேர்ச்சி, அதர்வண வேதம் இதெல்லாம் அறியக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த மூணாம் பாதத்தில் ஏதாவது நமக்கு சம்பந்தப்பட்டது ஒன்று டச் ஆனால் இதெல்லாம் கிடைச்சிரும். அதற்கடுத்து உத்திரட்டாதி நாலாம் பாதம் தீபசுவம், கடல் கடந்த செய்தி, ருத்ரமூர்த்தியின் கோபம், இந்த மாதிரி கேரக்டர் இவங்ககிட்ட இருக்கும். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மங்களம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போய் பிறந்தால் நல்ல மங்கள வாழ்க்கை கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இளவரசி, அமிர்தம், திடீரென இறக்கம் ஏற்படுதல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வரும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வந்து காலபுருஷனுடைய 106வது பாதம். இளவரசி அமிர்தம் அருக்கன் என்ற பாம்பின் நிலை வருங்கிறான். அதற்கடுத்து திடீரென இறக்கம் ஏற்படுதலும் வருங்கிறான். இதில் வந்து ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களோ, 2ஆம் பாதத்தில் லக்கணப்புள்ளி இருக்கிறவர்களோ, அதில் இருந்து ஏதாவது ஒரு திசை நடந்து அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் மின்னல் போன்ற பிரகாசம் ஏற்படும். மின்னல் போன்ற பிரகாசம் ஏற்படும், ஒரு பெண்ணினால் தடையாகும். அப்போ ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து பிறந்தவர்களுக்கு, அதில் லக்கண புள்ளி இருக்கின்றவர்களுக்கு அந்த லக்கண புள்ளியில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் ஒரு பெண்ணால் அங்கு தடை உண்டாகும், கவனம். அதற்கு ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் உயர்ந்த இடம், புகழ், வெற்றி, சௌக்கியம் அப்படின்னு இது காலத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை வந்து ஒரு உத்திராடத்திலிருந்து நான் சொல்லாமல் இருந்தேன். ஒரு நபர் திரும்ப திரும்ப சார் உத்திராடத்துக்கு இருந்து கடைசிக்கு சொல்லிருங்க சொல்லிருங்கண்ணா. அவருக்கு அதில் இருக்கு, அதுக்குள்ளே லக்கண புள்ளியே ராசியாக இருக்கும் போல், பெங்களூர்காரரு சொன்னதுனால இன்றைக்கி அந்த சந்தர்ப்பம் கிடச்சது. அதனால் 108 பாதங்களுக்கும் சொல்லியாச்சு. எல்லாம் பார்த்து பலன் பரிச்சித்து பாருங்கள். ஏன்னா இயற்கை சொன்னது தான், முன்னோர்கள் சொல்லி வைத்தது தான். நாமளாக இதில் எடுத்துக்கூட்டி எதுவும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்களே திறனாய்வு பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லது இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், கெட்டது இருந்தால் வருத்தப்படாதீர்கள். எல்லாம் இறைவன் செயல் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.